வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா Anamalai க்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள். இதை பற்றி நிறைய பேர் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் வந்து பெல் இருக்கும், அதை மட்டும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற தரமான சம்பவம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கிங்க. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது மயான பூஜை எப்படியெல்லாம் நடக்கும்ங்கிறத வந்து விரிவாக்கமாக வந்து மயான பூஜை பண்ணுறவரே நம்மக்கிட்ட நேரடியாக நம்மக்கிட்ட சொல்கிறாரு. தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்க, நான் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அருண்.
அருண்.
ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆச்சு.
ம் ம்
மயான பூஜை பதினஞ்சு வருஷம் பண்ணிகிட்ருக்குறேன். எல்லோரும் நாலு வருஷம் மூணு வருஷம் ஆடுவாங்க.
ம்
அப்போ நம்ம நடந்துக்கிற முறை தான் அவகிட்ட.
ம் ம்
அதாவது நம்ம இது வந்து பொம்பளை இது ஆகாதவளுக்கு, இது வேறு என்ன வேணால் பண்ணிக்கலாம், இது மட்டும் ஆகாதவளுக்கு.
சரிங்கண்ணா. ம் ம் ம்
நம்ம கரெக்டாக இருந்தால் நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்குவா, நம்மளையும் நல்லபடி வச்சுக்குவா.
ம்
இப்படி இருந்தால் இப்படி இருந்தால் வாழ்ந்தான் சொல்லணும்.
ம்
அவள் பேர் நம்ம கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறது, நமக்கும் கெட்ட பேர் வராது.
ம்
அப்படி இருந்தால் தான் அதில் நம்ம வந்து அந்த அருள் வந்து நம்மகிட்ட வரும்.
ஓ சரி சரிங்கண்ணா.
இல்லைன்னா அந்த அருள் வராது.
ம்
பதினஞ்சு வருஷம் ஆடிக்குன்னா அவள் செஞ்ச நான் செஞ்ச புண்ணியம் இல்லை, அம் முன்னோர் செஞ்ச புண்ணியத்தில் நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்கிறேன்.
ம் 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 ம்
நீ வந்து பதினாறு வருஷம், நீ அடுத்த வருஷம் நான் வேணும்னா வேண்டாட்டி அவ கையில் தான் இருக்குது. தை அமாவாசையிலேருந்து கம்பம் வெட்டிட்டு வந்து
ம் ம் எங்கே போய் வெட்டுவீங்க கம்பம்?
அங்கே டாப் ஸ்லிப் வெட்டி அங்கே தான் கம்பம் இருக்குது.
டாப் ஸ்லீப் போவீங்களா? ஏன் அங்கே போய் வெட்டுவீங்கண்ணா?
மூங்கல், ஒரே மூங்கல்.
ஓ ம் மற்ற சைடெலாம் இருக்காதா?
மற்ற சைடு இருக்குது, அது கொண்டு வரக்கு வா வாய்ப்பு கிடைக்காது.
ம் ம் ம்
cooli யில் இருக்குது, மேலே இருக்குது, அந்த சைடில் ஆணையெல்லாம் நிறைய இருக்குது.
ம் ம்
இந்த சைடும் இருக்குது, இருந்தாலும் அந்த நேரத்துக்கு நம்ம போகும்போது நம்ம கண்ணுக்கு தட்டுப்படாது.
ம் இப்போ அங்கேருந்து லாரியில் ஏற்றிடுவீங்களாண்ணா?
ஆ நடந்தே கொண்டு வருவோம், தோல் வச்சே கொண்டு வருவோம்.
அங்கேருந்து
ஆ பத்து அறுபது அறுபது எழுபது எழுபது எண்பது ஆள் போவாங்க.
ம் ம்
சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. சாப்பாடெல்லாம் போட்டு சாப்பிட்டு அங்கே ஒரு பூஜை பண்ணி, குடிக்கும்போதுக்கு பூஜை பண்ணி, பாரஸ்டிக்னு ஒரு பூஜை இருக்குது, அதை பண்ணி கம்பத்துக்கு கொண்டு வருவோம்.
ம் ம்
சுமந்து கொண்டு வந்து நைட்டுக்கு வச்சுருவோம்.
ம் ம் ம்
மறுநாள் காலையில் ஏழு மணிக்கு அமாவாசை அன்னைக்கு நல்ல நேரம் பார்த்து இறக்கி இங்கே சாமியோட சத்தி சத்தியோடு வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு அது வந்து விரதம்.
ம் ம்
க கம்பம் ஒம்பது மணிக்குன்னா ஒம்பது மணிக்கு கட்டிடணும்.
ம் இங்கே என்னென்ன பண்ணுவீங்க இங்கே?
இங்கே வந்து முத்திரை கொடுக்குறது. ஆ ரெண்டு சைடு பேரிகேட் போட்டிருப்பாங்க.
ஆ ம் இவ்வளோ சின்ன இடமா இருக்குது.
ஃபஸ்ட் மூணு லைன் நாலு லைன் போட்டிருப்போம்.
ஓ இப்படியே வா.
ஆ இதுலேயே வந்து இங்கே ஒரு லேடிஸ்க்கு ஒரு இது, அது ரோட்டு வர நிற்கும், அங்கே மெயின் ரோடு வர நிற்கும்.
ஆ ம் ம் ம்.
இங்கே ஒரு பேரிகேட்டு, இங்கே ஒரு சென்டர் போகிற நம்ம அருள் அருள் பிடிச்சி போகிறாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் தனி இது சென்டர் சுற்றி வர பேரிகேட் கட்டிடுவாங்க.
ம். சரிங்க. ஓ. ம் ம்.
அதுலேருந்து பதினஞ்சு நாள் விரதம் வந்து அம்மன் ஊர்வலம்.
இங்கே வந்து என்ன பண்ணுவீங்கண்ணா?
இங்கே வந்து சக்திவேலோட வரும். கம்பம் கம்பம் கொண்டு வருவோம்.
ஆ.
அந்த எண்பத்தஞ்சு அடி தொண்ணூறு அடி கம்பம் கொண்டு வருவோம்.
ம்.
கொண்டு வந்து இங்கே உள்ள ஆற்று தண்ணியில் போட்டு முக்கி கழுவணும் கம்பத்தை.
ம். ம்.
கம்பி கம்பத்தை முக்கி உள்ளே கொண்டு வந்து அதுக்கு வந்து சிங்க வாகனம் கொடி, அம்பாளுக்கு எப்படி சிங்க வாகனம் அது மாதிரி சிங்க வாகனத்தை போட்டு கொடி கம்பங்க கொடி கட்டி இங்கே நம்ம கொண்டு சுமந்து கொண்டு போவோம் அந்த அருள் முகத்தோடு.
சரிங்க. ம். ம். ஓ அப்படிங்களா?
அப்படி பதிமூணாம் பக்கம் சேத்துமடை தீர்த்தம் போவாங்க.
ம்.
போய் அங்கே போய் சாமி அழைச்சி சத்தி கும்பம் அழைச்சி கொண்டு வருவாங்க.
ம்.
அது வந்து அவங்க ஒரு குரூப் தனியாக இருக்குது.
ம். ம்.
கொண்டு வந்து அன்னைக்கு மறுநாள் காலையில் அஞ்சு மணிக்கு சுடுகாடு போவோம்.
ம். ம்.
அதாவது முக்கியமான ஆளுக்கு தான் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் போய் இப்போ நம்ம குழிமேடு பணம் போச்சிருக்கோம்ல, அந்த ஒரு குழி மண் ஒரு குழி மண் எடுத்து ஒரு குழி மண் எடுத்து ஒரு உருவம் செஞ்சு ஒத்தையாக படுத்துருக்கோம் நைட்டு.
ம். ம்.
இந்த செ சிலையை அதே சிலையை வந்து அங்கே வடிக்கணும்.
ஓ அப்படிங்களா? ம்.
வடித்து அவள் சக்தி இங்கே வந்து இந்த Mayana Poojai சூளத்தோடு அருளோடு நாம் வருவோம்.
ம்.
அந்த கோயிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட்டம் ஜேன்னு இருக்கும்.
ம்.
அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு வீட்டில் பல பிரச்சனைங்க இதெல்லாம் வந்து அங்கே தான் கொடுக்குறது அருள் இருக்கும்.
அந்த டைமில் நீங்கள் அருள் சொல்லுவீங்களாண்ணா? ம்.
அங்கே கனியெல்லாம் கொடுத்து போட்டு வந்து இங்கே வந்து இங்கே ஸ்டேஜ் போட்டு உட்காந்துருப்போம்.
ம்.
இந்த நேரம் ஸ்டேஜ் சாலை போட்டிருப்போம்.
ம். ம். சரிங்க.
அதில் வந்து உட்காந்து சூளத்தோட கனி கொடுக்குறது, கிண்ணூறு கனி எல்லாம் கொடுத்து அங்கே எல்லாத்துக்கும் கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும்.
ஓ எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே கொடுப்பீங்களாண்ணா? ம். ம். அவ்வளோ கூட்டமாக இருக்குமே, எல்லாத்துக்கும் எப்படி கொடுப்பீங்கன்னு கேட்குறேன்.
அவ்வளோ கூட்டம் அங்கே பஸ் ஸ்டாண்டு கொடுத்தே ஆகணும்.
ஓ.
அந்த அருளுங்கிறது வந்து ஒரு இருபது நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் நிற்கும்,
ம். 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 அதுக்குள்ளே கொடுக்கணும்.
அதுக்குள்ளே கொடுக்கணும்.
அது எத்தனை பேர் இருந்தாலும் சரி கொடுத்துருவீங்க.
ம் கொடுத்துரும்.
உங்கள் உடம்புல masani amman வந்து இறங்கும்போது உங்கள் எப்படிண்ணா இருக்குண்ணா அந்த அந்த டைமில் உங்களுக்கு?
அது அது நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
அது நான் நானாகவே இருக்க முடியாது.
ம். ம்.
எந்திரமா அவ்வளோ ஒரு இப்போ இருக்கிற உடம்புக்குமே அப்போ இருக்கிற உடம்புக்கும் டபுள் ஆயிடும்.
ம். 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 Mayana Poojai முடித்த உடனே அடுத்தது வந்து குண்டம்.
ஆமாம்,
குண்டம் வந்து நீங்கள் தான் ஃபஸ்ட் ஆளாக இறங்குறதா?
நானும் அண்ணனும்.
ஓ சரி சரிங்க.
அண்ணன் இறங்குவார் ஃபஸ்ட்டு, எலுமிச்சங்கனி ஊற்றி.
ம். ம்.
அப்புறம் ரெண்டாவது நானும் சூளம் திரிசூலம் இறங்கு.
ம். ம். Mayana Poojai அன்னைக்கு மட்டும் நீங்கள் எப்படி எப்படிலாம் நீங்கள் தயாராகுவீங்க?
இல்லைன்னா கோயிலில் திரிசூலம் அண்ணன் எடுப்பார்.
ம்.
சுற்றி கோயில் சுற்றி வருவார்.
ம்.
மூணு சுற்றி சுற்றி வந்து நம்ம கையில் கொடுப்பார். கொடுக்கும்போது நம் நம்ம உடம்பு நம்மளை கெட்ட சக்தி கெட்ட அழுக்கள் இதெல்லாம் மாறி மாறி மாறிடும்.
ம். ம். ம்.
எந்த எண்ணம் வராது.
ம்.
இந்த தெய்வத்தோட சக்தியோட சூலத்தோடு போகிறது.
ம்.
அங்கே வந்து கொண்டு வச்சு போட்டு அம்பாள் தலைமையில் கொண்டு வச்சு போட்டு
ம். ம்.
ஆற்றுல வந்து குளிக்கணும்.
ம்.
இப்போ உள்ளே போகக்கூடாது, அண்ணன் வாங்கிக்குவார்.
ம்.
அந்த சூடத்தை அங்கே வச்சுட்டு அப்போ குளிக்கணும்.
ஆற்றுல போய் குளிக்கணுமா நீங்கள்?
நைட்டு ஒரு மணி குளிக்கணும். குளித்து திருநீர் பட்டையெல்லாம் போட்டு இப்போ எப்படி நம்ம ஒரு அம்பா வீட்டில் யாராச்சும் இறந்து போனால் கொல்லி வைக்கிறோம், அதே மாதிரி நரசம் தண்ணி சிந்தாமல் கொண்டு வந்து அங்கே அவர்கிட்ட கொடுத்து அதில் Poojai பண்ணி நீர் விளாவி Poojai பண்ணி விளக்கு கொளுத்தி அந்த கோட்டையில் பூட்டம் காட்டணும்.
ம். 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 ம்.
அதாவது பேய் கோட்டையை, கோட்டை பூரா அம்பாளை சுற்றி வரை இருக்கும்.
ம். ம். நீங்கள் அப்போ மயான பூஜையில் இருக்கும்போது இந்த பேய் பிசாசுலாம் பார்த்துருப்பீங்களாண்ணா?
இருக்கு இருக்கு தெரியாது, நம்ம அந்த உள்ளே போனால் தான் அது நமக்கு தெரியும்.
இருக்குங்களா? ம். பார்த்துருக்கீங்களா?
கருப்பராயன் முனி, அந்த சாமி சாமி கா ரத்தக்காட்டேரி இதெல்லாம் வந்து ஒரு கோட்டை அப்படியே ஒரு மண்ணில் உருண்டை பிடிச்சிருக்கும்.
ம். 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 ம்.
இந்த சாமிக்கு வந்து பாதுகாப்பு கோட்டை நூல் கட்டி போட்டுருவோம்.
ம். சரி சரி.
சாமி கட்டி போட்டுருவோம். அப்போ தான் ரெண்டாவது தீர்த்தமெல்லாம் கொண்டு வேலையெல்லாம் கொண்டு போகும்போது அதே அவுத்து வர்றது.
ம்.
அவுத்து வரும்போது பூசணிக்காய் காவு கொடுத்து நம்ம அந்த அருள் உள்ளே போகும்போது அதுக்கு அண்ணன் அர்ச்சனை பண்ணுவார். எல்லோரும் நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த இது வரக்கூடாது இல்லை அர்ச்சனை பண்ணுவார். எல்லோரும் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணி கொடுத்தோன்னுமே நம்ம வர சொல்லுவார், உள்ளே போ அப்படி சாமி அழைக்கிறது.
ம். ம்.
இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பூசணிக்காய் காவு கொடுத்து சூடத்தை கையில் வச்சுட்டு பெரிய சூடம் வந்து கையில் வச்சு, நான் எதுவுமே சம்பாதிக்கல, நல்லபடியாக இருக்கிறேன், உனக்கு கெட்ட பேர் வாங்கி தரல, ரோடு சத்தியம் சூரத்தை சத்தியம் தீவிரத்தை காட்டி சத்தியம் பண்ணி உள்ளே போக முடியும். இன்னும் போக முடியாது. சுடுகாட்டை போய் இந்த மண்டை ஒரு கபாலம், மண்டையோடு இந்த எலும்பு, கலங்கால எலும்பு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வருவோம்.
ம். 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 ம்.
எடுத்துகிட்டு வந்து கழுவி சுத்தமாக கழுவி அங்கே வச்சிருவோம்.
ம்.
இது வந்து கபாலங்கிறது வந்து இந்த அம்பாலோட முத்திரை, முத்திரை குங்குமம் போட்டு வைக்கிறோம்ல அது.
ம். ம்.
இந்த எலும்புங்கிறது வந்து சூளம்.
ம்.
கபால கலங்கால எலும்பில கரும்பு கூடு கடிச்ச போல இந்த பாட்டு அதில் வரும். நாய் கடிச்சு செத்தானோ, நீ எய்ட்ஸ் வந்து செத்தானோ, இன்னும் விஷம் குடிச்சு செத்தானோ, பாய்சன் இருக்குமில்ல எலும்புல, அதனால அது அந்த அளவுக்கு தெரியாது.
ம். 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 ம்.
சில பேர் டேப்பில் சுற்றுவாங்க, நம்ம டேப் சுற்ற விட மாட்டோம். அது இயற்கை எப்படியோ
அப்படியே எடுத்து. அப்பெல்லாம் நீங்கள் நிதானத்தில் தான் இருப்பீங்களாண்ணா?
இல்லை இல்லை, மாறிடும், உடம்பு மாறிடும்.
ஓ, உடம்பு மாறிடும். ம்.
மாறிடும். அந்த அருள் வந்து நம்ம உடம்புல வந்து அவ கருவு எடுக்கணும்.
ம்.
அந்த கருவு எடுத்தா தான் நம்ம உள்ள விளையாட முடியும்.
ம். உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம்னா இந்த டைம்ல என்னென்ன நடந்திருக்கு?
எவ்வளவோ சம்பவம்லாம் நடந்திருக்கு.
ம்.
சம்பவம்னா அதான் சொல்கிறாங்களே, தெய்வத்தை கும்பிட கும்பிட நம்ம கஷ்டத்துக்கு கொடுக்க அப்படின்னு.
ம். உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்காங்களா?
கஷ்டத்தை கொடுத்தா ஒரு காலத்தில் கஷ்டத்தை கொடுத்தா இன்னைக்கெல்லாம் வந்து நல்லா தான் இருக்கிறோம்.
ம். ம்.
அதான் நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அவங்ககிட்ட கையெடுத்து கும்பிட்டு போனோம்னா அம்மா தாயே பராசக்தின்னு கொண்டு போனால் நம்மளை மாறவோட அனுப்பிச்சு வச்சுக்குவோம்.
உங்களை எப்படி நம்ம அம்மன் வந்து உங்களை தேர்ந்தெடுத்தது?
அதாவது இதை சேத்து மரம் தீர்த்துக்கு போகணுமில்ல, அங்கே எனக்கு மாமா ஒருத்தர் மையானம் ஆடிட்டு இருந்தார்.
ம்.
அவருக்கு எனக்கு எல்லா சாமி நீ அழைச்சிங்கல்ல, இன்னொரு கேட்குறாரு, எல்லா சாமியும் அழைச்சிங்கல்ல, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அழைச்சி பாருங்க, அப்படியே சுடுகாட்டில் இருந்தவ தானே, இப்படியே சுடுகாட்டில் இருந்தவ தானே, மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அழைச்சி பாருங்க.
ம் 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 ம்
இப்போ எனக்கு சாமி வந்து நாக்கு இவ்வளோ தூரம் வந்து ஆ புள்ள வெளி வரும் அந்த நேரத்தில் வெளியே வந்து அருளோட அந்த அருளுக்கு நான் வாக்கு சொன்னது.
ம் அப்படிங்களா? ஆ ம் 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 ம்.
ஜாக்கிரதை எண்ணி மூணு நாள் தூக்கிடு.
அது வந்து எத்தனை வயசுலண்ணா நடந்தது?
நான் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி அன்னைக்கு வந்து அவர் முத்திரை கொடுக்குறாரு.
ரெண்டாயிரத்தி பத்தில். ம் ம்
அந்த Mayana Poojai அன்னைக்கு அவர்
ரெண்டாயிரத்தி பத்துன்னா உங்கள் வயசு அப்போ எவ்வளோ இருக்குண்ணா?
வயசு வந்துட்டு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கு.
நாற்பத்தஞ்சு வயசு. இப்போ உங்களுக்கு வயசு எத்தனை வயசுண்ணா?
ஐம்பத்தி ரெண்டு ஆச்சு.
ஐம்பத்தி ரெண்டு. ம் அப்பா ஓ ஓ பார்த்தாலே பயமாக இருக்குமேண்ணா.
உள்ள அந்த நேரத்தில் உள்ள வரும். தெரியாது தெரியாது.
ம்
அப்போ அந்த வாக்கு சொன்னது மூணு இந்த திருவிழாக்குள்ளே உடம்பு சரியில்லாமல் ஆகி போச்சு. இந்த நைட்டு Mayana Poojai அன்னைக்கு அவருக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகி போச்சு.
ம் ம் ம்
ஹாஸ்பிட்டல் கொண்டு போட்டோம். அப்போ இவன் சொன்னது உண்மைதானே, அப்போ இந்த பையனே போடலாங்கும் போது அதுக்கு இன்னொரு பார்ட்டி இருந்தது, ஆப்போசிட் பார்ட்டி.
ம் ம்
என் பையன் தான் ஆடணும், அவரும் இறந்துட்டார் அண்ணன், அண்ணன் பையன் தான் ஆடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அப்போ அவர்னால சீட்டு போட்டு கொடுக்கும்போது அப்புறம் பொதுமக்கள் சொல்லிட்டாங்க.
ம்
அப்போது ஆஃபீஸ்க்குள்ளே அது முச்சாமினா ஐயா இருந்தார், அவரு தான் சூலம் எடுத்தார். சீட்டு போட்டு கொடுக்கல அப்படிங்கும்போது அண்ணனுக்கு கோபம் வந்துருச்சு, மனோரண்ணனுக்கு கோபம் வந்து என்னாச்சு, இப்போ நான் சொல்லி நம்ப மாட்டேங்கிறீங்களா, நான் சொல்லி நம்ப மாட்டேங்கிறேன், இந்த பையனை போனாலும் வேண்டாங்கிறீங்க, சீட்டு போட்டு கொடுக்குறாங்க, அப்புறம் அவ்வளவே சோதனை பண்ணி பார்க்குறீங்களான்னு சொல்லி போட்டு இவர் தனியாக அதை நட திறக்காக்கணும் போய் அழுகிறாரு.
ம் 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 ம்
அடிச்சு மானு இவன் தான் வரணும், இத்தனை காலமாக நான் இந்த இத்தனை வருஷத்தை என் வயசு சிறுசுலேருந்து நான் உன்னை கும்பிட்டு வரேன், நான் ப கும்பிட்ட பையன் தான் வரணும், உனக்கு உங்கள் காரியம் நடக்கணும், யாருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, திருவிழா சந்தோஷமாக நடக்கணும் அப்படின்னு அவனை தேர்ந்தெடுத்துக்கணும்னு சொல்லி சீட்டு போட்டு கொடுக்கும்போது அது என் பேரே கிடச்சிது.
ம் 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 ஓ அப்படிங்களா?
அப்போவே அப்போவே அருள் வந்து நாக்கு அப்போ வெற்றி செல்வம் ஈவோ இருந்தார்.
ஆ ம் ம் ம்
அவர் தான் நமக்கு ஐடி கார்டு அடித்து கொடுத்து அருணுக்கு தகுந்த அருள், யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, மாற்றவே முடியாது, அவன் மாற்றினா அவன் சொன்னா தான், அவன் நினச்சா தான் மாற்ற முடியும் அப்படின்ட்டாங்க.
ம் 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 ம்
அதுலேருந்து வெற்றிகரமாக எல்லாம் வர பதினஞ்சு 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 வருஷம் ஆடியாச்சு.
ம்
ஒரு நோய் நொடியோ ஒன்றும் ஒன்றும் வந்ததில்லை.
ம்
கோயில் எவ்வளவோ சம்பவம் நடந்திருக்குது.
ம்
குழந்தை இல்லாதவங்களுக்கு வீட்டில் பல பிரச்சனையை இதெல்லாம் வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்கு.
ம்
அதனால ஆத்தா தேடி வராங்க.
ம் சரிண்ணா, நம்ம இப்போ வந்து Mayana பூஜைக்கு போகலாமாண்ணா?
வந்து ம்
அங்கே போய் பார்க்கலாமா?
இந்த வழியை தான் சாமியை அழைச்சி கொண்டு வந்து கோயிலேருந்து வந்து சூளத்தோடு உள்ளே போய் சாமி சூளம் வச்சுட்டு அம்மா கூட்டி வந்துடுவாங்க.
ம் ம்
வந்து இங்கே குளிக்க வச்சு குளிக்க வச்சு திருநீரெல்லாம் போட்டு இந்த தீர்த்தம் கொண்டு போவாங்க.
ம் ம் ம்
யாருக்கிட்டையும் கொடுக்காம தீர்த்தம் கொண்டு போய் அங்கே அம்பாள் கிட்ட வச்சு பூஜை தேங்காயெல்லாம் உடச்சி அப்புறம் சாமி அழைக்கிறது.
ம் ம்
இந்த சாமியை அழைச்சி முடிஞ்சு வந்து இந்த சாமி வெளியே வரும் ஆக்ரோஷத்தோடு ஆக்ரோஷத்தோடு வெளியே வரும்போது இந்த சுற்றி வரும்.
ம் ம் சுற்றி ம் ம்
ம் இந்த ஊரை கூட்டமாக இருக்கும். அங்கே அங்கே அது ஒரு கூட்டமாக இருக்கும். ஒரு இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் இருப்பாங்க.
அப்பா ஆ
பெரிய கூட்டம், நல்ல கூட்டமாக இருக்கும். அதெல்லாம் தாண்டி வரணும் வெளியே.
ம் இருபதாயிரம் முப்பதாயிரம் கூட்டத்தில் நீங்கள் ஒருத்தர் தான்.
அவ்வளோ கூட்டமாக இருக்கு. கனி வாங்குறதுக்கு வாயில் வச்சு கனி வாங்குவாங்க. இந்த கனி வாங்க வாய் க மோதிரம்லாம் மாட்டிக்குது.
ம் ம் அப்படிங்களா?
அடுத்து மோதிரம் வாயில மாட்டிக்குது.
ஆ
கூட்டத்தில் வந்து பொம்பளை நிறைய பொம்பளை இருக்காங்க. இங்கே இருமல்ல
ம் என்னென்ன கேட்பாங்கண்ணா உங்ககிட்ட இருந்து?
குழந்தை வரந்தான்,
ம் மெயினாக குழந்த வரம் தான் கேட்பாங்க.
குழந்தை வரதான் வீட்டில் பிரச்சனையா என்ன இப்படி சாமி ஒரே இப்படி பிரச்சனையாக கிடக்குது, அது நான் கண்டிப்பாக நடக்கும் போதுன்னா அது கண்டிப்பாக நடக்கும்.
ம் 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 ம்
நடந்தனால தான் ஆற்றல் தேடி வராங்க. மய Mayana பூஜைக்கு வர காரணமே முக்கியமாக அதுக்கு தான் வராங்க.
ம் ம் எதனால நான் Mayana Poojai வைக்கிறாங்க?
Mayana Poojai வைக்கிறதுனா இது ஒரு இது முதல்ல சுடுகாடு.
ம்
சுடுகாடுனா வந்து இங்கே தான் வந்து அம்பாள் குடியிருந்தது.
ம்
அங்கே அந்த சுடுகாடு தான் அங்கே குடியிருந்தது.
ம்
ஒரு அரக்கன், அரக்கனால் வந்து இந்த இது பண்ணினது.
ம்
அம்பாளை வந்து மாங்கம் மானபங்கம் படுத்துகிற மாதிரி சுடுகாடில் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ம் ம் சரிங்க.
அது வந்து அம்மா வந்து இங்கே வந்து இருந்தது, சுடுகாட்டில் வந்து இருந்தது.
ம்
இப்போ அந்த காலத்து அரக்கனுக்கு இருப்பானுங்க இல்லை, நல்ல பொம்பளையாக இருக்குது, இதை பண்ணலாம் அப்படிங்கும்போது தொட வருவானுங்க.
ம் ம் ம்
தொடக்கூடாது, அந்த மயானத்தில் இருக்கிற தொடக்கூடாது.
ம்
இப்போ வீட்டுக்காரர் தர்மமாக போயிருக்கார், பிச்சை எடுக்கிறது போயிருக்கும்போது பிச்சை எடுக்க போயிருக்கும்போது இந்த அம்மா வந்து இந்த அரக்கன் தொடும்போது மசானம் சாணக சா அந்த ஆடு மாடு மேய்ச்சி மயானத்தில் சாணகம் சாணி இருக்குமில்ல, சாணி விழுந்து விழுந்தனால சா சாணி வழுக்கி விட்டு விழுந்தனால மசானத்துலேயே விழுந்து படுத்துவ மாசாணி பேர் வந்தது.
ம் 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 ஆமாங்க. ம் ம் ஓ, அப்படி தான் பேர் வந்ததுங்களா?
பேர் வந்தது.
சரி சரிங்க.
சாணகம் வழுக்கி விழுந்தனால மசானத்திலேயே சுடுகாட்டிலேயே மசானம், அதாவது எரிமேடுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அந்த எரிமேடில் வழுக்கி விழுந்தனால சாணகம் மசானம் மாசாணி அப்படி பேர் வந்தது அம்பாளுக்கு.
ம் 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 ஓ
அப்போ வந்து யார் வந்து நினச்சி வந்தாலுமே அவங்களுக்கு அந்த காரியம் நடக்கும். இப்போ ஆடி மாதம் வந்து அதிகமாக பொம்பளை தான் லேடிஸுக்கு வந்து அம்பாளை கும்பிட எல்லா தெய்வத்துக்கும் சக்தி கூடுதல்.
ம் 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 மிளகா வழிபாடெல்லாம் பண்ணுறாங்களா?
மிளகா வழிபாடுனா அது வந்து நம்ம நம்ம வீட்டில் ஒரு பொருள் காணாமல் போச்சு, யாராவது செய்வனை வச்சுட்டாங்க, வீட்டில் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு வந்து இந்த மிளகாயெல்லாம் அரைச்சி தேய்ச்சோம்னா, இப்போ நம்ம வீட்டில் சாதாரணமாக மிளகா அரைச்சோம்னா கையில் போய் எரியுது.
ம் ம். அது எப்படிண்ணா இவங்களுக்கு தெரியும் அந்த மிளகா வழிபாடுங்கிறது? அம்மன் வந்து அருள் வந்து யாராவது சொன்னதா?
பண்டு காலத்திலே செஞ்சது அது.
ஓ அப்படிங்களா?
பண்டு காலத்திலே வந்து அதுக்கும் அந்த அந்த ஒரு சிலை தான் மாறாமல் இருக்கிறது. காரணம் அம்பாள் சிலையுமே இந்த மிளகா இருக்கிறது மாறாமல் இருக்கிறது.
ம். ம்.
பாக்கி எல்லாமே மாறிடுச்சு.
ம். இப்போ இந்த அரக்கன் வந்து ஏதாவது சொல்லிட்டு இருந்தீங்க இல்லைங்களா, அதனால தான் வந்து மயான பூஜை நடத்துறீங்களா இல்லை எப்படின்னா?
இல்லை இல்லை இல்லை, இது வந்து அம்பாளுக்கு சக்தி கொண்டு போகிறது சுடுகாட்டிலேருந்து.
ஆ. ம். ம்.
ஏன்னா சுடுகாட்டில் படுத்துருக்கிறா.
ம்.
இப்போ அதே மாதிரி சாமி அங்கே வடித்து சிலையை செதுக்கி மண்ணிலேயே, அது இப்போ பொழுதாயிரும், நைட்டு ஆறு மணி ஆயிரும்.
ம். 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 ம்.
காலை நல்ல நேரம் பார்த்து இந்த மண்ணெல்லாம் புடி மண்ணெல்லாம் எடுத்து வச்சு அந்த அம்பாளை உருவாக்குறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் உருவாக்க முடியாது.
ம். ம்.
உருவாக்கி அந்த சிலைக்கு முகம் முகம் அதை கொண்டு வரணும்.
ம். ம்.
கொண்டு வந்து செட் பண்ணி அப்புறம் தான் அம்பாளை அங்கே வந்து அங்கே வேலை எடுத்தாங்க சாமி இங்கே வந்துருக்கு.
ஓ அப்படிங்களா?
இந்த உத்தரவு கேட்போம், போயிட்டு வரலாமா வேண்டாமா உத்தரவு கொடுப்பா.
ம். ம்.
கடகன்னு பள்ளி அடிக்கு இந்த உத்தரவு வாங்கிட்டு தான் நம்ம போகிறது.
ம். ஃபர்ஸ்டெல்லாம் சின்ன கோயிலாக தான் இருந்தது.
சின்ன நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச அளவுக்கு ஓடு போட்டு உள்ளே சுற்றி வரமும் மிருகங்கள் வரைஞ்சிருக்கு.
ம். நார்மல் டைமில் உங்களுக்கு சாமி ஏதாவது வருமாண்ணா?
வரோன்னா நம்ம விரதம் இருக்கணும்.
விரதம் எத்தனை நாள் இருக்கணுங்கண்ணா?
பதினஞ்சு நாள் விரதம் இருந்து சாமி அழைச்சாங்கன்னா வரும்.
ம். ம்.
பம்பையோட அழைச்சாங்கன்னா
பம்பை அடித்து அது எவ்வளோ நேரத்தில் உங்களுக்கு வரும்ண்ணா?
வரணும் ஒரு எப்படி ஒரு இருபது நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும்.
ம்.
அந்த அம்பாள் வரணுமில்ல, உள்ள உடம்புல வரணுமில்ல.
ம். வந்த உடனே இரு எத்தனை எத்தனை நிமிஷம்ண்ணா இருப்பாங்க அவங்க?
ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம்.
அவ்வளோதானுங்களா? ஏங்கண்ணா அவ்வளோ நேரம்?
அவ்வளோ நேரம் இருக்குன்னா தாங்குடி சக்தி வேணும் நமக்கு.
ம்.
ஒரு மனிதனால் ஒரு தெய்வம் வந்து போகுதுன்னா அந்த தாங்குடி சக்தி இருந்தால் தான் நம்ம நிற்க முடியும்.
ம். ம்.
அன்னைக்கு வந்து சாப்பிட மாட்டோம்.
ம்.
அதாவது இன்னைக்கு நைட்டு சாப்பிட வச்சுக்க, மறுநாள் நாளைக்கு மத்தியானம் தான், மறுநாள் மத்தியானம் தான் சாப்பிட முடியும்.
ம். ம். அப்படிங்களா?
ரெண்டு நாள் ஆயிடுது இல்லை. ரெண்டு நாள் மட்டும் இந்த பால் அவல் பாசிப்பருப்பு இது இதுதான் சாப்பிட முடியும்.
ம். ஓ இதுதான் சாப்பிடுவீங்க. இப்போ இந்த குண்டம் இறங்குறாங்க இல்லைங்களாண்ணா, குண்டம் வந்து எத்தனை பேர் இறங்குவாங்கண்ணா?
குண்டம் இறங்குறது வந்து இங்கே ஆற்றுல முத்திரை கொடுப்போம்.
ம்.
முத்திரை கொடுக்கும்போது எப்படி ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் இறங்குவாங்க.
ரெண்டாயிரம் பேர் இறங்குவாங்களா? ம்.
கௌரி கிருஷ்ணா ஹோட்டல் இருக்குல்ல, அது வேறு நிற்க கூட்டம்.
ம். ஓ அப்படிங்களா?
குண்டத்துலேருந்து குண்டத்துலேருந்து கௌரி கிருஷ்ணா ஹோட்டல் மட்டும் இந்த எம்ஆர்சி ஒரு வீடு இருக்குது.
ம். ம். சரிங்க.
அங்கே அது மட்டும் கூட்டம் நிற்கும். பொம்பளை கூட்டம் நிற்கும், ஆம்பளை கூட்டம் நிற்கும்.
எல்லாருமே இறங்குவாங்க. ம்.
பொம்பளை வந்து இறங்க மாட்டாங்க.
ஓ சரி.
அது பொம்பளைக்கு ஆகாது. அதான் வந்து விரதம் வந்து பூவலி கொடுப்பாங்க.
ஓ சரிங்க.
மூணு ட்ரிப் பூவலி கொடுப்பாங்க.
ஓ சரிங்க.
இல்லை பூவலி கொடுத்து நம்ம தொட்டாலே எரியும்.
ம்.
மூணு ட்ரிப்பு அள்ளி கொடுக்கும்போது என்ன ஆகும்? கை நிறைய அள்ளி கொடுக்கும்போது.
அதான் அதான். எத்தனை மணிக்கு நான் குண்டா இறங்குவாங்கண்ணா?
அது சில நேரத்தில் நல்ல நேரம் இருக்குது.
ம்.
ஏழு மணிக்கு இறங்கலாம்.
ம்.
இல்லை எட்டு எட்டரை மணி இறங்கு, ஒம்பது மணி இறங்கு.
ம். ம்.
நேரத்தில் இறங்கிட்டா யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது.
எவ்வளோ மணி நேரம் வரைக்கும் இறங்குவாங்கண்ணா?
அது எப்படி ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும்.
ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் ஆயிரும். ஆ.
இந்த தேர் சாமி பக்தன் நிற்கி குண்டத்துக்கு நேரு அம்பாள் அது குண்டம் இறங்கி முடிஞ்சோம்னா தேர் கொண்டு வந்துடுவோம்.
ம்.
கொண்டு வந்து நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே சாமிக்கு வெண்ணெய் ஊசிடுவோம்.
ம் ம்
காப்பு வெண்ணெய் காப்பு போட்டுருவோம்.
சரி சரிங்க.
அங்கே குண்டம் இறங்க இறங்க அங்கே வெண்ணெய் அப்படி உருகிரும்.
ஓ அப்படிங்களாண்ணா. ம்
சாமி மேலே இருக்கிற எண்ணெய் அது மட்டும் அப்படியே இருக்கு.
ம்
குண்டம் இறங்க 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 அந்த அம்பாள் அப்படியே காய்ச்சி உருவம் இறங்கிரும்.
ம்
அவங்க வந்து ஒரு ஒரு கஷ்டம், இப்படி குடும்பத்தில் இப்படி கஷ்டம் இருக்குது, கல்யாணம் இல்லை, பல பிரச்சனைய இதெல்லாம் தீர்த்து வைத்தாயே.
ம் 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 இதெல்லாம் எழுதி எங்கே அந்த உண்டியலில் விட்ருவாங்கண்ணா?
உண்டியில சாமியார் கொடுத்துருவாங்க.
ஓ அப்படிங்களா? சரி சரி.
ஐயர் வாங்கிட்டு போய் அம்பாள் கையில் வச்சுருவாங்க.
ம் ம்
அது நிறைய நடந்துச்சுன்னா எடுத்து இந்த அப்புறம் வேஸ்ட்டு இது பாக்ஸில் போட்டுருவாங்க.
ம் ஆ
என்ன சாமி குழந்தையிலே இல்லை அப்படின்னா அதுக்கு இந்த பேச்சியம்மன் கோயிலில் மருந்து கொடுக்குறாங்க.
ம் ம்
இந்த குழந்தையில அவங்களுக்கு பச்சை மருந்து, பச்சை மருந்து பேச்சியம்மன் கோயிலுக்குள்ளே கோயிலுக்குள்ளே அவங்களுக்கு அவங்க மருந்து வாங்கி கொடுத்துருவோம்.
எங்கேங்கண்ணா? ஆ ம் ம் ம்
அடுத்த வருஷம் போக குழந்தையோட மாதமாக குழந்தையோட வருவாங்க.
சரிங்க சரிங்க.
நடந்திருக்குது.
ம் அதான் அதான் அதாண்ணா.
பேச்சியம்மாங்கிற ஒரு தெய்வம் தான், பெண் தெய்வம் தானே, அது குழந்தை கொடுக்குற தெய்வம் தானே. அதுவும் கிடைச்சா பரவாயில்லையே, கிடைக்கலையே.
கோயிலில் ஏதாவது வேலை ஏதாவது? ம் ஆத்தா கிட்ட நீங்கள் கோரிக்கை வைக்க வேண்டியதானேண்ணா?
நல்லா நான் அப்படி வச்சோம்னா இங்கேயே சாமி அடிக்கிறான், வா கோயிலுக்குள்ளேயும் சேர்ந்துக்கிறான் அப்படின்னு நாலு பேர் நாலு விதம் பேசுவாங்க.
ம் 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 நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க தான், அதுக்காக நம்ம பொழப்பையும் பார்க்கணும் இல்லைங்கண்ணா.
ம் அதுக்கும் நேரங்காலம் வரும்.
ஆ ம்
வரும்போது அதான் நம்மளை கண்டிப்பாக
கண்டிப்பாக நான் உங்களோட கனவை வந்து நிச்சயமாக நிறைவேற்றுவாங்க. சரிங்களாண்ணா?
கண்டிப்பாக நடக்கும்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஓகே.
நண்பர்களே, அது Mayana பூஜையில் வந்து இவர் தான் மெயினான ஆள். இவர் மேலே தான் அம்மன் வந்து அருளாகி எல்லாத்துக்கும் அருள் சொல்லுவாங்க. இவரை அந்த டைமில் சந்திக்கவே முடியாது. இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த தரமான சம்பவத்தில் மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பவித்ரன். நன்றி, வணக்கம். நன்றிண்ணா. ஓகே.